செங்கோட்டையன் அந்த பக்கம் போயிட்டாரு அப்படின்னா, அது வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய அ நெகட்டிவா தானே வரும்.
இல்லையே! அப்படிலாம் எனக்கு அ எனக்கு அப்படி அது மாரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா செங்கோட்டையன் வந்துட்டு இப்ப செங்கோட்டையன் அங்க போய்ட்டாக்கா, அது பாதிப்பு அதிமுகவுக்கு வருமான்றதெல்லாம் நான் நம்ப முடியாது.
எது மாரி இருக்கிறதுக்கு? ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, பாத் அதிமுகவுக்கு பொறுத்தவரைக்கும் சரி.
ம். ம்.
அ உயர் திரு எடப்பாடியார் அவர்களுக்குன்னு ஓட்டு எதுவும் கிடையாது.
ஆமா.
அந்த அங்க கூட யாருக்குமே தனி ஆமா.
எம்ஜிஆர், அ ஜெயலலிதா அவங்க ரெண்டு ஆமா.
ஜெயலலிதா, எம்ஜிஆர், ரெட்டலை. இதுக்கு தான் இவங்களுக்கு தான் ஓட்டு.
ஆமா.
இதுல மாற்று கருத்து யாருக்குமே இருக்க முடியாது.
கிடையாது. ம்.
அப்ப அந்த ஓட்டுக்கள் வந்து சிதறுவதற்கான வாய்ப்பு கிடையாது. செங்கோட்டையனாலயோ, இப்போ இவரு கூட ஓபிஎஸ் போனாரு.
ம்.
ஓபிஎஸ்ஸால ஓட்டு அவருக்கு போயிடுச்சுன்னா வாய்ப்பில்ல.
அ ஒரு வ வாய்ப்பில்ல.
அப்போ இதெல்லாம் வந்துட்டு நாம இந்த ஊடகங்கள் ஊதி பெருசு பண்றது. அவர் போயிட்டாங்க, இவரு அங்க போயிட்டாங்க, இவரு வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு விஜய் கட்சியில இதுவரைக்குமே எந்த பெரிய தலைவர்களும் போய் சேரல.
ம்.
கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
ஏன் இப்போ எலக்ஷன் கிட்ட வருதுன்றதுனால, தன்னோட இருப்ப காட்டிக்கணும்.
ம்.
வேற வழி இல்லங்கிறதுக்காக கூட சில தலைவர்கள் போய் சேருவாங்க.
ம். ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து திரும்ப திரும்ப அவர் வந்து அவமானப்படுத்தப்பட்டார். கட்சியிலிருந்தே நீக்கப்பட்டாருங்கிறதுனால அந்த ஒரு மனக்குமுறல் கூட போய் அந்த கட்சியில போய் இணையறக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆனா அதனால வந்து எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு சொல்றீங்க.
ஆமா.
ம்.
அதனால வந்து அதிமுகவுக்கு அதனால எந்த பாதிப்புமே இருக்காது. என்ன பொறுத்த வரைக்குமே அதிமுகவுக்கு செங்கோட்டையன் வந்து தவெகல போய் இணையறதுனால, அ தவெகவுக்கு எந்த பெருசு ப பெரிய பலனும் வந்துற போறதில்ல.
ம். ம். ம்.
அதிமுகவுக்கு எந்த பின்னடைவும் இருக்க போறதில்ல. ஏன்னா அவர் ஒரு தனிப்பட்ட நபர். அவரு ப மக்கள் செல்வாக்கு மிக்க த தலைவர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, அ ஏடிஎம்கேவ பொறுத்தவரைக்கும் எம்ஜிஆர், ஜெயலலிதா, ரெட்டலை.
ம்.